சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளித்து விட்டது. ஷாபானு வழக்கிலே ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்து விட்டது சுப்ரீம் கோர்ட். அந்த தீர்ப்பு இன்னமும் இருக்கிறது. ஆனால் அந்த ஷாபானு என்கின்ற சாதாரணமான பெண்மணியினுடைய வீடு மத்திய பிரதேசத்தில் இருக்கிற சின்னஞ்சிறிய கிராமத்தில் ஒரு சந்தில் இருக்கின்ற அந்த வீட்டை நோக்கி இந்தியாவின் மிகப்பெரிய கோடீஸ்வர முஸ்லீம்களெல்லாம் படையெடுத்து சென்றார்கள். படையெடுத்து சென்று அந்த வீட்டுக்குள் நுழைவதற்கு உட்காருவதற்கு நாற்காலி இல்லை, ஓலைப்பாய் தான் விரித்து கிடக்கிறது. அவள் அவ்வளவு பெரிய ஏழை. அவளுடைய கணவன் பேசிய மகரை கொடுத்து விட்டு அவளை விடுவித்து விட்டான். ஆகவே அவள் அந்த நிலையிலே வாழ்கிறாள். உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் இந்த வீட்டுக்குள்ளே நுழைந்து உட்காருவதற்கு நாற்காலி இல்லை. அவள் வருத்தப்படுகிறாள். இந்த ஓலைப்பாய் தான் இருக்கிறது, தயவு செய்து உட்காருங்கள் என்று சொல்கிறாள். நாங்கள் உட்காருவதெல்லாம் கிடக்கட்டும், ஜீவனாம்சம் என்று உனக்கு சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்கிறது, நீ அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளலாமா, இந்த வழக்கிற்கு போகலாமா என்று கேட்கிறார்கள். நீ ஒரு முஸ்லீம் பெண்மணி தானே, நீ அல்லாவிடம் நம்பிக்கை உடையவள் தானே, நமக்கு வழங்கப்பட்ட மகர் முறை என்பது அல்லாவால் வழங்கப்பட்டது தானே, அப்புறம் என்னத்திற்கு நீ இந்த ஜீவனாம்ச வழக்குக்கு போனாய் என்று கேட்கிறார்கள். 60 வயதாகிவிட்டது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இதில் ஒரு செய்தியை நான் இடைவிடாமல் ஒன்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். 60 வயதாகிவிட்டது. எனக்கு வயது 25ஆக இருக்குமானால் இவர் எனக்கு தலாக் சொல்லிய பிறகு நான் வேறொருவரை மணந்து கொண்டு வாழ்ந்திருப்பேன். எனக்கு வயது 65, இனிமேல் நான் வேறு யாரையும் மணக்க முடியாது. அவர் தந்த மகர் 2000 ரூபாய். இந்த 2000 ரூபாயை வைத்துக்கொண்டு இன்னும் 20 ஆண்டுகளுக்கு நான் எப்படி வாழ்வேன்? ஆகவே நான் கோர்ட்டுக்கு போனேனே தவிர நான் அல்லாவைத்தான் இன்றைக்கு காலையிலையும் தொழுகையிலே, காலை தொழுகை, எல்லா தொழுகையிலும் 5 தொழுகையிலும் அல்லாவைத்தான் நான் என்னுடைய வாழ்க்கையை காத்து தர வேண்டும் என்று வழிபட்டு இருக்கின்றேன் என்று சொன்னாள். சரி, எதுவாக இருந்தாலும் இப்பொழுது இஸ்லாம் மார்க்கத்திற்குள் கோர்ட்டு நுழைவது நல்லதில்லை. ஆகவே நீ இந்த கோர்ட்டு தீர்ப்பை ஏற்றுக்கொள்வதில்லை என்று சொல்லி பகிரங்கமாக உலகத்துக்கும் தெரிவிக்க வேண்டும், கோர்ட்டுக்கும் தெரிவிக்க வேண்டும் என்று இவர்கள் சொன்னார்கள். அவள் கொஞ்சம் கூட தயங்கவில்லை. ஆனால் அவளிடம் சொன்னாள், உன்னுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு நம்முடைய சட்டத்திற்குள் நுழைய முடியும் என்கின்ற எண்ணத்தை, நம்பிக்கையை ஒரு முறை உண்டாக்கிவிட்டால் பிறகு ஒவ்வொரு முறையும் நுழைந்து கொண்டே இருப்பார்கள். ஆகவே இந்த ஜீவனாம்சம் என்கின்ற முறையை எனக்கு கோர்ட்டு இவ்வளவு ரூபாய் மாதம் மாதம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி நீ பகிரங்கமாக அறிவித்து விடு என்று சொன்னபோது அந்த பெண் அறிவித்தாள். ஆனால் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு அப்படியே நின்றது. ஷாபானு அதை வாங்கிக் கொள்ள ஒப்புக்கொள்ளவில்லை என்பது போலத்தான் அது நிற்கிறது. நான் கூட உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், நீங்கள் ஒரு காலத்தில் மகர் என்பது வெறும் சடங்காக இப்பொழுது ஆகிவிட்டது. ஒரு தகுதி வாய்ந்த மனிதன் தன்னுடைய மனைவிக்கு மகர் தொகை கொடுக்காவிட்டால் அவன் உறவு கொள்ள நினைக்கின்ற போது அவனை உதறலாம் என்று குரான் சொல்லுகிறது.
அவ்வளவு அதிகாரம் அந்த மகர் அவ்வளவு இன்றியமையாது. வெறும் 1000-ஐயும் 2000-ஐயும் நீங்கள் கொடுத்தால் ஒருவேளை விலக்கப்பட்ட நிலையில் அந்த பெண் எப்படி வாழ்வாள்? வயதானவளாக இருந்தால் எப்படி வாழ்வாள்? ஆகவே காலத்தின் போக்குக்கு ஏற்ப, நம்முடைய தகுதிக்கு ஏற்ப, நம்முடைய ஸ்டேட்டஸுக்கு ஏற்ப, அந்த பெண் எந்த ஸ்டேட்டஸில் வாழ்ந்து பழக்கப்பட்டவளோ அவள் வெட்டி கொண்டு வாழ்கின்ற போது அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு ஏற்ப நாம் மகர் தொகையை கூட்டி கொடுக்க வேண்டாமா? இதை நாம் ஒரு சடங்காக, ரிச்சுவலாக நாம் காலமெல்லாம் வைத்திருந்தால் இது போன்ற வழக்குகள் எழும். எத்தனை ஷாபானுக்களை நாம் தடுத்து நிறுத்திவிட முடியும் என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். ஆகவே எல்லா நிலைகளிலும் பெண்ணுக்கு உரிமையான அந்த மகர் தொகையை அவளுடைய தகுதிக்கு ஏற்றவாறு நாம் நிர்ணயித்து கொடுக்க வேண்டுமே தவிர, சரி, என்னிடம் ஒருவர் கேட்டார், ஒரு கசாப்பு கடைக்காரன் தன்னுடைய மனைவியை ரத்து செய்து விட்டான், அவனுக்கு மகர் 2000 தான் கொடுக்க முடியும், அந்த பெண்ணுக்கு என்ன நிலைமை, இவனால் கொடுப்பதற்கு இவனிடம் கொடுப்பதற்கு வசதி இல்லையே என்று என்னிடம் கேட்டார். அதற்காகத்தான் வக்ஃபுவை ஏற்படுத்தினார் அல்லாஹ். நீங்கள் கொடுக்கின்ற சொத்து, நீங்கள் பல்கலைக்கழகங்களை அப்புறம் கட்டுங்கள், பல்கலைக்கழகங்களை அரசு கட்டும். ஆனால் அகத்திக்கீரை விற்கிற ஃபாத்திமாவினுடைய மகள் கரையேறுவதற்கு இந்த வக்ஃபு உதவ வேண்டும். கசாப்பு கடைக்காரனுடைய மனைவி போதுமான மகர் பெற்றிருக்கவில்லை என்றால் அவள் நீண்ட காலம் வாழ்வதற்கு இந்த வக்ஃபு வந்து உதவ வேண்டும். நபிகள் காலத்தில் தனி மனிதர்களுக்கு உதவுவதற்காக உருவாக்கப்பட்ட வக்ஃபு இப்பொழுது பெரும் நிறுவனங்களை உருவாக்கிவிட்டு மகிழ்ச்சி அடைவதற்கு ஏற்படுகிறதே தவிர, நான் சொல்லுகிறேன், ஒரு ஏழை பாத்திமாவினுடைய மகளுக்கு நேரிட்ட ஒரு துயரத்திற்கு பரிகாரம் செய்கின்ற போது உங்களிடம் இருக்கின்ற பணம் பள்ளிவாசலுடைய கதவுக்கு பயன்பட வேண்டும், இல்லாவிட்டால் பாத்திமாவினுடைய மகளுக்கு பயன்பட வேண்டும் என்றால் நபிகள் பாத்திமாவின் மகளுக்குத்தான் பயன்பட வேண்டும் என்று சொல்வார். நாம் வேப்ப மரத்தடியிலே தொழுது கொள்ளலாம். ஆகவே அவர் ரொம்ப ஏழைகளை பற்றி சிந்தித்த ஒரே ஒரு மதம் அதுதான். First socialist in the world is Muhammad Nabi. வேறு யாரும் ஏழைகளை பற்றி பேசியதே இல்லை. ஏழைகளுக்காக ஜக்காத், ஏழைகளுக்காக வக்ஃபு. நீ வசதியாக வாழ், எனக்கு ஒன்றும் மறுப்பில்லை. ஆனால் அவள் சோத்துக்கு இல்லாமல் வாழக்கூடாது. கைப்பிள்ளையை வைத்து கொண்டு அவள் தடுமாறக்கூடாது. அவளையும் சேர்த்து கொண்டு நீ வாழ்வதாக இருந்தால் இஸ்லாமியமாக இரு, இல்லாவிட்டால் வேண்டாம் என்று சொல்லுகிற அளவுக்கு அவர் கோவப்பட்டார். ஆகவே ஒரு உம்மா என்பது, அதனாலே தான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு மூலையில் ஒரு கல் எறியப்பட்டால் அது உலகத்தின் இன்னொரு மூலையில் உள்ள முஸ்லீம் வீட்டில் வந்து விழும். அவ்வளவு இறுக்கமாக அந்த உம்மா கட்டப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதை உணரவில்லை. Islam is self sufficient, Islam is self reliant. நீங்கள் தனித்து வாழ முடியும். சீனன் ஆண்டால் என்ன, சிங்களவன் ஆண்டால் என்ன, மோடி ஆண்டால் என்ன, நீங்கள் தனித்திருக்க முடியும்.
எந்த மனிதனாலும் உங்களுடைய சமூகத்தை கட்டுக்குலைக்க முடியாது. நீங்கள் உங்களுக்குள்ளாகவே உங்களை சார்ந்தே வாழ்வதற்கு ஏற்ற வகையில் தான் குர்ஆன் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதை விட்டுவிட்டு அவனால் கேடு வந்தது, அவனால் சட்டம் வந்தது, முத்தலாக்குக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை என்று அவன் சொல்லிவிட்டு போகட்டும். நீங்கள் பள்ளிவாசலில் மேன்மக்கள் குழாம், என்னுடைய காஜியார் போல மேன்மக்கள் குழாம் ஒரு 5 பேரை அல்லது 10 பேரை ஏற்படுத்துங்கள். எந்த வீட்டிலாவது கணவனுக்கும் மனைவிக்கும் பிணக்கு வருமானால் அவர்கள் காஜியாரிடம் வந்து பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். தலாக் ஆக வேண்டுமென்றால் ஆகட்டும், இல்லாவிட்டால் சேர்ந்து வாழ்வதென்றால் வாழட்டும். மகர் எப்படி கொடுக்க வேண்டும் எல்லாவற்றையும் காஜியார்கள் பெரிய மார்க்கம் தெரிந்தவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லது வேறொரு நாளிலே கூடி பள்ளி வாசலிலே இவர்களுடைய வழக்குகளை தீர்க்கின்ற முறை இருக்குமானால் 3 ஆண்டு சிறை தண்டனை என்பது எவ்வளவு முட்டாள்தனமானது. இன்ஸ்டன்ட் தலாக் சொன்னானாம், அடுத்தடுத்து சொன்னானாம், அதற்காக இவர்கள் 3 ஆண்டு சிறை தண்டனை. இவன் சிறைக்கு போவான் 3 ஆண்டு, இவனுடைய பெண்டாட்டி நடுத்தருவில் நிற்பாள், இவனுடைய வியாபாரம் மூடப்படும், இவனுடைய பிள்ளைகள் தெருவில் பிச்சைக்காரர்களாக அலைவார்கள். 3 ஆண்டுகள் என்பது என்ன 3 நாளா? அவன் என்ன அவ்வளவு பெரிய கொடுமை செய்து விட்டான்? தன்னுடைய மனைவியை தலாக் சொல்வதிலே முறை தவறி நடப்பானே ஆனால் அது செல்லாது என்று சொல், it is invalid என்றுதான் நீ சொல்ல வேண்டும். இன்வேலிட் என்று சொல்லாமல் you will be imprisoned என்று சொல்வாயே ஆனால் இது ஒரு சட்டமா, இது ஒரு நாடா, இது உலகம் காரி துப்ப வேண்டாமா என்று நான் கேட்கின்றேன். ஆகவே நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், காந்தி தான் எனக்கு தலைவன். ஆகவே உங்களுக்கு சொல்லுகின்றேன், முத்தலாக் சட்டத்திற்கு 3 ஆண்டு தண்டனை என்பது மத்திய அரசாங்கத்தினுடைய சட்டத்திலே நிலையாகவே இருக்கட்டும். நீங்கள் கோர்ட்டுக்கு போவதில்லை என்று முடிவெடுத்து நாங்களாகவே எங்களுடைய நியாயங்களை தீர்த்து கொள்வோம் என்று நீங்கள் முடிவெடுத்து விடுவீர்களே ஆனால் கோர்ட்டிலே அந்த சட்டங்கள் செத்து போய்விடும். That will be dead. செத்து போய்விடும் அந்த சட்டங்கள். 100,000 சட்டங்களை போட்டு போட்டு வைத்துக் கொள்ளட்டும், அவையெல்லாம் சாகட்டும். எதற்காக? Why do you go to the court? நீங்கள் கோர்ட்டுக்கு போகிற போது அந்த சட்டத்திற்கு உயிர் வருகிறது. நீங்கள் கோர்ட்டை மறுக்கின்ற போது அந்த சட்டம் செத்து விடுகிறது. ஆகவே சொல்லுகிறேன், இந்த முத்தலாக் சட்டங்கள் மோசமான சட்டங்கள், சட்டங்களிலேயே இருக்கட்டும், இந்திய சட்டங்களிலேயே மோடியினுடைய ஞாபகார்த்தமாக இருக்கட்டும். நீங்கள் இவற்றையெல்லாம் பஞ்சாயத்து வைத்து தீர்த்து கொள்ளுங்கள். அடுத்தது ஒன்று சொல்லுகிறேன், யூனிவர்சல் லா, யூனிஃபார்ம் லா ஒன்று தான் பாக்கி, மிச்ச எல்லா சட்டங்களும் செய்யப்பட்டு விட்டன. இந்தியா முழுவதுக்கும் ஒரே சட்டம். தேர்தல் ஒரே தேர்தல் என்று சொல்வது அப்புறம் இருக்கட்டும், இந்தியா முழுவதுக்கும் ஒரே சட்டம், யூனிஃபார்ம் சிவில் கோட். இதை அம்பேத்கர் வேறு வலியுறுத்தினார் என்று இவர்கள் இடைவிடாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்துவிட்டால் பிறகு உங்களுக்கு எல்லாவற்றிலும் இந்து சட்டப்படி தான் தீர்ப்பளிக்கப்படும். யூனிஃபார்ம் சிவில் கோடு என்பது என்ன?
மகர் கொடுக்கக்கூடாது என்று அந்த நீதிமன்றம் சொன்னதே, பாராளுமன்றம் சொன்னதே, அதனுடைய பொருள் ஜீவனாம்சம் கொடு என்பது. மகர் முறையை ஒழிக்க வேண்டும், ஜீவனாம்ச முறையை கொண்டு வர வேண்டும் என்பது இஸ்லாம் முறையை ஒழிக்க வேண்டும், இந்து முறையை கொண்டு வர வேண்டும் என்பதுதான். It is Hindu Rashtra, இந்துக்களுக்கான நாடு. ஓரமாக நீங்களும் இருந்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான் உங்களுக்கு. You are all second grade citizens, you have no equal rights என்ற செய்தி இப்பொழுது முன்வைக்கப்படுகிறது. ஆகவே நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், இந்த கோர்ட்டுகளை நம்ப வேண்டாம், கோர்ட்டுகளுக்கு போக வேண்டாம். அந்த கோர்ட்டு சட்டங்களை நீங்கள் மதிக்காத போது அந்த சட்டங்கள் செத்து போய்விடும். அதே மாதிரி உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு என்பது வந்துவிட்ட பிறகு இது இந்து சிவில் சட்டமாக ஆகிவிடும். There were two laws, Hindu laws and Muslim laws. அந்த ரெண்டு லாவும் எடுக்கப்படும். ஆனால் இந்து லா மட்டும் வேறொரு வடிவத்தில் யூனிஃபார்ம் சிவில் கோடாக உலகத்தில் நிலைபெறும். எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்து கொண்டே இருந்தீர்களே, ஆனால் இதை எதிர்த்து நீங்கள் போராட மாட்டீர்களே. ஆனால் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் காஷ்மீரை பற்றி இனிமேல் பேச முடியாது, 10:10 ஆகிவிட்டது. காஷ்மீரில் நடந்த கொடுமை போல உலகத்தில் எங்கும் நடக்காது. அரசியல் சாசனத்தின் அடித்தளத்தில் பாதுகாப்பு கொடுத்துவிட்டு 370வது பிரிவை கிழித்தெறிந்து விட்டார்கள். கோர்ட் அதை ஒப்புக்கொண்டது, அதுதான் முக்கியமானது. நான் கேட்கிறேன், it is a temporary phenomenon. அப்படிதான் சுப்ரீம் கோர்ட் சொன்னது. நெருக்கடி இருந்தது, போர் நடந்தது, இரத்த களரி இருந்தது. அப்பொழுது ஒரு சட்டம் செய்யப்படுகின்ற போது தற்காலிகமாக நாங்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாக 370வது பிரிவை உண்டாக்கினோம். இப்பொழுது அவசர காலத்தில் செய்யப்பட்ட அந்த சட்டம் நீக்கப்பட்டு விட்டது என்று சுப்ரீம் கோர்ட் சொல்கிறது. It is a temporary one. ஆனால் பேசிக் லாவில் சேர்த்தாயே, சூடத்தை அடித்து கடவுளின் பெயரால் சத்தியம் செய்தாயே நாயே, நீ வாயால் சொன்னால் நம்ப மாட்டோம் என்று நீ சூடத்தை அடித்து கடவுளின் பெயராலே சத்தியம் செய்கிறாய், இல்லை அல்லாவின் பெயராலே சத்தியம் செய்கிறாய். அப்புறம் இது டெம்பரரி ஒன்று என்று சொன்னால் பிறகு என்ன நீதிமன்றம்? Is it the watch dog of democracy? நான் கேட்கிறேன். இது ஜனநாயகத்தை காக்கின்ற முறையா என்று கேட்கிறேன். ஆகவே கடைசியாக ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், நீங்கள் இதற்கு எத்தனையோ வகையாக போராடினீர்கள். நான் உங்களுக்கு காந்தி எனக்கு கற்பித்த வகையில் உங்களுக்கு சொல்லுகிறேன். காந்தி ஒரு மனிதன்தான் இஸ்லாமியர்களுக்கு கலீஃபா முறையை ஒழித்தான். வெள்ளைக்காரன் கலீஃபா முறையை ஒழித்தால் என்ன, அது கரீமுக்குத்தான் அது பற்றி கவலை இருக்க வேண்டும், எனக்கு என்ன என்று இருக்கவில்லை காந்தி. கலீஃபா முறை அவர்களுடைய முறை, அவர்களுடைய முறையை நீ யார் ஒழிப்பதற்கு? What right do you have என்று வெள்ளைக்காரனை பார்த்து கேட்டார்.
இந்து மக்களையெல்லாம் திரட்டினார், இஸ்லாமிய மக்களையும் திரட்டினார், அலி சகோதரர்களை முன்னால் வைத்துக் கொண்டார், கிலாஃபத் இயக்கம் நடத்தினார் காந்தி. அதுபோல இன்றைக்கு எந்த அரசியல் கட்சியாவது உங்களுக்கு முன்னின்று இந்துக்களையும் சேர்த்து கொண்டு இயக்கம் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறதா என்ற கேள்வியை உங்கள் முன்னால் வைக்கின்றேன். அப்புறம் என்ன, சும்மா மத நல்லிணக்க கூட்டத்தில் என்ன பயன் என்று கேட்கிறேன். இந்துக்களுக்கும் இங்கே வாழ்கிற, நான் இந்து என்ற சொல்லையே ஒப்புக்கொள்வதில்லை, இங்கே வாழ்கிற தமிழ் சமயத்தினருக்கும் இஸ்லாமியருக்கும் எந்த பகையும் கிடையாது. மிக நெருக்கமாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே மத நல்லிணக்க கூட்டங்கள் வீண். நீங்கள் அரசு உங்களோடு மோதுகிறது. அரசோடு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை என்றால் அரசோடு மோதி உங்களுடைய உரிமைகளை நீங்கள் பெறுங்கள். ஆகவே நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லுகின்றேன், இங்கே உள்ள அரசியல் கட்சிகளுக்கு மாறி மாறி வாக்களித்து பார்த்தீர்கள். யாரெல்லாம் மோடியை எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களித்தால் நம்முடைய உரிமைகள் மீட்கப்பட்டு விடும் என்று நீங்கள் கருதினீர்கள். மம்தாவுக்கு வாக்களிப்பீர்கள், வேறொருவருக்கு வாக்களிப்பீர்கள், யாருக்கோ ஒருவருக்கு வாக்களிப்பீர்கள். ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் உங்களுக்கு, மோடியை எதிர்க்கின்றவரா? சரி, மோடியை எதிர்க்கிறவன் 4 பேர் இருந்தால் அவனை A team, B team, C team என்று தள்ளி கடைசியில் ஆதரிக்கிறேன்னு 4 பேரையும் வெளியே விரட்டி விடுகிறீர்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்பொழுது நான் சொல்லுகிறேன், நீங்கள் எந்த சட்டத்திலாவது மாறுதல் கொண்டு வர முடிகிறதா? நீட்டு சட்டத்தை சட்டமன்றத்தில் நாம் நிறைவேற்றினால் பாராளுமன்றத்தை அது கட்டுப்படுத்தாது என்று தெரியும். ஆனாலும் நம்முடைய கருத்தை வலியுறுத்துவதற்காக நீட் சட்டத்திற்கு தீர்மானம் போடுகிறோம் சட்டமன்றத்தில். போடு, முத்தலாக்குக்கு போடு, காஷ்மீர் பிரிவினையானதுக்கு போடு, அயோத்தி பள்ளிவாசல் இடிக்கப்பட்டதற்கு போடு போடு. நாங்களெல்லாம் we are with them, we are one என்ற கருத்தை நிலைநாட்டு. அது ஒன்றும் சட்டத்திற்கு உதவாது. அதையெல்லாம் கிடையாது. தேர்தல் முடிந்த பிறகு அவர்கள் வேலையை அவர்கள் பார்ப்பார்கள், உங்கள் வேலையை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆகவே உங்களுக்கு யோசிப்பதற்காக சொல்லுகிறேன், உடனடியாக நீங்கள் முடிவெடுக்க வேண்டாம். எனக்கு தெரிந்ததை, என்னுடைய அறிவுக்குப்பட்டதை, காந்தி எனக்கு கற்பித்ததை உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் இந்த பாராளுமன்ற முறையினுடைய பெரிய குறைபாடு என்ன என்றால், நீங்களும் பங்கு கொண்டு அந்த பாராளுமன்றத்திற்கு உள்ளே நுழைகின்ற போது உங்களுடைய சம்மதத்தோடு இந்த பாராளுமன்ற சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதாகத்தான் பொருள். நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களோ இல்லையோ அது வேறு. இந்த ஜனநாயகம் எப்பொழுதுமே நியூமரிக்கல் ஸ்ட்ரென்த் பற்றி மட்டும்தான் கவலைப்படும். எண்ணிக்கை பலம் மட்டும்தான் அதற்கு முக்கியம், வேறு எதையும் அது சார்ந்திருக்காது. உங்களுக்கு சொல்லுகிறேன், மோடி என்பவர் 14ஆம் லூயி அல்ல. State, I am the state, law, I am the law என்று மோடி சொல்லவில்லை. பாராளுமன்ற முறையின் மூலமாக உங்களுடைய கழுத்தை திருகுகிறார். அந்த பாராளுமன்ற முறையால் உங்களுடைய சட்டங்கள் நசுக்கப்படுமானால், இதை ஜின்னா காந்தியிடம் சொன்னார். ரொம்ப அருமையான செய்திகள். ஜின்னா காந்தி பாகிஸ்தான் பிரியக்கூடாது என்று நினைக்கிறார். ஜின்னா, நேரு, வல்லபாய் பட்டேல், காந்தி 4 பேரும் கடைசியாக பேசுகிறார்கள். அப்பொழுது காந்தி சொல்லுகிறார், Jinnah, you become the prime minister of this country, Nehru will serve under you என்று அவர் சொல்லுகிறார். நீங்களே பிரதம மந்திரியாக ஆகிவிடுங்கள். இப்போ நேருவை பார்க்கிறார் அவர். பாபுஜி சொன்னால் நான் மேயராக கூட இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டார் நேரு. அப்பொழுது ஜின்னா ஒரு வாதம் வைக்கிறார், பாருங்கள், உங்களுடைய உணவு வேறு, எங்களுடைய உணவு வேறு, உங்களுடைய உடை வேறு, எங்களுடைய உடை வேறு, உங்களுடைய பழக்க வழக்கங்கள் வேறு, எங்களுடைய பழக்க வழக்கங்கள் வேறு, எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய சட்டங்கள் வேறு, எங்களுடைய சிவில் சட்டங்கள் வேறு. நாங்கள் எல்லாவற்றுக்குமாக முழுமையாக குரானை சார்ந்திருக்கிறோம். Quran is our constitution. இன்றைக்கும் சவுதி அரேபியாவிலே அரசியல் சாசனம் கிடையாது. ஏன் கிடையாது என்றால் there is Quran, that is our constitution என்று சவுதி அரேபியா சொல்லுகிறது. ஆகவே நீங்கள் சொல்லுங்கள், ஜின்னா சொல்லுகிறார், குரான் is our constitution. அப்பொழுது காந்தி ஒரு நக்கல் அடிக்கிறார். இப்பொழுது மிந்தி நேர் மாதிரி கோயிலுக்கு போக மாட்டார் ஜின்னா, இப்பொழுது கிளம்பி விட்டார் போல இருக்கு பள்ளிவாசலில் 5 வேளை தொழுகைக்கு என்று நக்கல் அடிக்கிறார். ஏனென்றால் ரொம்ப ஜின்னா அதிகமாக மத நடவடிக்கைகளுக்கு வரமாட்டார். ஆனால் அவர் சொல்லுகிறார், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது இல்லை என்பது முக்கியமில்லை, என்னுடைய மக்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நபிகள் நாயகம் சொன்ன வழியிலிருந்து மாறாத சமூகம். நானும் கூட எந்த வகையிலும் மாறுதலாக நடந்து கொண்டதில்லை. நான் 5 வேளை தொழுவதற்காக போவதில்லை என்றாலும் கூட நான் மாறாக நடந்து கொண்டதில்லை என்று ஜின்னா சொல்லிவிட்டு சொல்லுகிறார். கடைசியாக காந்தி ஒரு கேள்வி கேட்கிறார். நீங்கள் சிந்திப்பதற்காக நான் இதை சொல்கிறேன். இந்த புத்தகம் இதே செய்திகளைத்தான் சொல்லுகிறது, அதை ஆழ்ந்து படியுங்கள். நான் பேசுவதும் அதே செய்தி தான். எதற்காக என்று நான் சொல்லுகிறேன் என்றால், ஜின்னா கடைசியாக சொல்லுகிறார், காந்தி கேட்கிறார், நாம் ஜனநாயகத்தில் சில பாதுகாப்புகளை மைனாரிட்டிகளுக்கு ஏற்படுத்த விட முடியாதா என்று கேட்கிறார். காந்தியைப் போல் ஒரு உத்தமன் உலகத்திலே நம்முடைய காலத்தில் பிறந்த மாபெரும் மனிதன் தான், ஏன் உண்டாக்க முடியாது என்று சொல்லுகிறார். ஜின்னா சொல்லுகிறார், we are all barristers. Gandhi barrister, லண்டனில் படித்தவர், நேரு லண்டனில் படித்தவர், வல்லபாய் பட்டேலும் வக்கீல், ஜின்னாவும் லண்டனில் படித்தவர். We are all barristers. கோர்ட்டுகளெல்லாம் ஆளுங்கட்சியை நோக்கி திரும்பும் என்பதை காந்தி நீங்கள் அறிய மாட்டீர்களா என்று கேட்கிறார். மிஸ்டர் காந்தி என்று சொல்வார் ஜின்னா. ரொம்ப சாதாரண ஆக வேண்டிய சூழல் ஏற்படும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்ட பிறகுதான் காந்தி அந்த பேச்சை விட்டார். பாகிஸ்தான் பிரிந்தது. ஆகவே கடைசியாக நேரம் அதிகமாகிவிட்டது, உங்களுக்கு அந்த கருத்தை முழுமைப்படுத்தி சொல்வதற்காக இதை சொல்லுகிறேன். ஆகவே ஜின்னா சொன்னார், எல்லாமே தனி, நீங்கள் என்றைக்கு நீங்கள் You are mortal. நீங்கள் ஒரு நாள் செத்து போவீர்களே காந்தி. நீங்கள் சாகாத வரம் வாங்கி கொண்டு வந்திருந்தால் உங்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, இந்த நாடு உங்கள் சொல்படி கேட்கும். ஆனால் ஒரு நாள் நீங்கள் போய்விடுவீர்கள், இரத்த களரியாக்கி விடுவார்கள், எங்களுடைய உரிமைகளை எல்லாம் ஒன்றும் இல்லாமல் துவம்சம் செய்து விடுவார்கள். நாங்கள் மனிதர்களாக அல்ல, விலங்குகளாக நடத்தப்படுவோம். ஆகவே அது யாரின் குற்றம்? ஜனநாயகத்தின் குற்றம். ஜனநாயகம் என்பது it is against minorities. அது ஒன்று யார் சொல்வதையும் கேட்காது. எண்ணிக்கையில் கூடுதலானவன் கையை தூக்கிவிட்டால் இஸ்லாம் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் அவர்கள் போடுகின்ற சட்டம். ஆகவே இப்பொழுது நீங்கள் எண்ணி பாருங்கள், எது உங்களுக்கு இடையூறாக இருக்கிறது என்றால் பாராளுமன்ற முறை சிறுபான்மை மக்களுக்கு இடையூறாக இருக்கிறது. பாராளுமன்ற முறையை அகற்ற முடியுமா? முடியாது, முடியாது. நீங்கள் 4 பேரை எம்எல்ஏ ஆக அனுப்புகிறீர்கள், 2 பேரை எம்பியாக அனுப்புகிறீர்கள். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் 2 பேர், 3 பேர், ஒருவர் என்று அனுப்புகிறீர்கள். நீங்கள் அனுப்புகின்ற ஆட்கள் அங்கே போய் உங்களுக்காக பேசுகிறார்கள். அந்த கூச்சலில் கேட்பதில்லை, அதை ஓய்ந்து போய்விடுகிறது. 12 ஆண்டுகளாக நீங்கள் உங்களுடைய உரிமைகள் எல்லாவற்றையும் இழந்திருக்கிறீர்கள். இன்னும் 15 ஆண்டுகளுக்கு கூட இந்த நிலைமை நீடிக்க முடியும் என்பது யாருக்கு தெரியும்? நாம் போய்விடுவார் போய்விடுவார் என்று நினைத்தாலும் நீண்டு கொண்டே போகிறது என்கின்ற போது இதை நாம் திருத்துவதற்கான வழி என்ன என்பதை பற்றி நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த பாராளுமன்ற முறையில் 2 பேருக்கு ஓட்டு போட்டு 4 பேரை அனுப்பி அதன் மூலம் நம்முடைய சட்டங்களை எல்லாம் திருத்திவிட முடியும், நம்முடைய உரிமைகளை பெற்றுவிட முடியும். இந்து ராஷ்டிரா என்கின்ற நிலையிலிருந்து, இந்து சட்ட நிலையிலிருந்து முஸ்லீம் லா தனியாக ஆக்கிவிட முடியும் என்று நீங்கள் நினைத்தீர்களே, ஆனால் அது சரியில்லை. இதுவரையிலும் உங்களால் அதை செய்ய முடியவில்லை, இதுவரையிலும் செய்ய முடியவில்லை. ஆகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் you are a self reliant and self sufficient community, தன்னிறைவு தற்சார்பு சமூகம் நீங்கள். ஆகவே நீங்களாகவே முடிவெடுங்கள், போராட்டத்தை நீங்களே கையில் எடுங்கள். Not through your representatives, not through your MLAs, not through your MPs. குறிப்பு ஒன்றும் இல்லை, வச்சுங்க நீங்கள். இந்த குறிப்பு என்னன்னு பாருங்க. Not through your MLAs. நீங்களே அந்த போராட்டத்தை கையில் எடுங்கள். எடுத்தால் முடியுமா? வேங்கை வயல் போல் ஒரு கிராமம் தேர்தலை புறக்கணித்த போது வேங்கை வயல் தான் நினைத்ததை சாதித்து கொள்ள முடியவில்லை என்பதற்கான காரணம் ஒரு கிராமம். அதை பொருட்படுத்தாமல் ஆட்சி அமைக்க முடியும். நீங்கள் 80 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறீர்கள். 80 லட்சம் பேர், 80 லட்சம் பேரும் இந்த தேர்தலிலே நாங்கள் பங்கு கொள்வதில்லை என்று முடிவு செய்வீர்களே ஆனால் நாங்கள் ஒன்றும் செய்யவில்லை. வரி கட்டுகிறோம், தொழில் நடத்துகிறோம், மின்சார வரி கட்டுகிறோம், கேஸுக்கு பணம் கொடுக்குறோம், எல்லாம் செய்கின்றோம். ஒன்றே ஒன்று மட்டும், தேர்தல் என்று வீட்டிலேயே இருந்து கொள்கிறோம். எத்தனையோ முறை நாங்கள் போராடி பார்த்து விட்டோம். எங்களுடைய பிரதிநிதிகளின் மூலம், எம்எல்ஏக்களின் மூலம், எம்பிக்களின் மூலம் அவர்கள்தான் பயன்பெறுகிறார்களே தவிர நாங்கள் நிலையான பெயரை பெற முடியவில்லை என்கின்ற காரணத்தினால் போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்துக்கொள்கிறோம். ஒன்று செய்ய போவதில்லை, வீட்டில் அமைதியாக இருக்கிறோம் என்று நீங்கள் முடிவெடுப்பீர்களே. ஆனால் 80 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறீர்கள். 80 லட்சம் பேர் வாக்களிக்கவில்லை என்று சொன்னால் காந்தி சொல்லுகிற முறைதான். உன்னுடைய எதிரியோடு நீ ஒத்துழைப்பதில்லை என்று முடிவு செய்து விட்டால் ஹிட்லராலும் உன்னை ஆள முடியாது என்று காந்தி சொல்லுகிறார். காந்தியை மறந்து விட்டோம். ஆகவே 80 லட்சம் பேரும் நீங்கள் வாக்களிக்கவில்லை என்றால் ஆந்திரா பின்பற்றும், வங்காளம் பின்பற்றும், ஒரிசா பின்பற்றும், அஸ்ஸாம் பின்பற்றும். 30 கோடி பேர் இந்தியாவிலே இருக்கிறீர்கள். 80 லட்சம் பேர் நீங்கள் வழிகாட்டினால் 30 கோடி பேர் உங்களை நோக்கி திரும்பினால், நான் உண்மையிலே சொல்லுகிறேன், அமெரிக்கா திரும்பும், பிரான்ஸ் திரும்பும், ஜெர்மன் திரும்பும், உங்களுடைய முஸ்லீம் நாடுகள் முழுவதும் திரும்பும். ஐநா சபை கேட்கும், அங்கே என்ன ஜனநாயகம்தான் நடக்கிறதா என்று கேட்கும். ஆகவே சிறுபான்மை மக்களுடைய அடிப்படை உரிமைகளை மதிக்காமல் ஒரு ஜனநாயக நாடு நிலை பெற முடியாது என்பதற்கு இதுவரையிலும் ஜனநாயகத்தில் இல்லாத ஒரு வகையில் சிறுபான்மை மக்களுக்கான பாதுகாப்பை ஏற்படுத்தி ஆக வேண்டிய கட்டாயம் ஜனநாயக அமைப்புக்கே ஏற்படும், இந்த அரசாங்கத்துக்கு ஏற்படும். உலகம் இதை கவனிக்கும். இப்பொழுதெல்லாம் சும்மா எண்ணெயை அனுப்பிவிட்டு பணம் தருகிறானா என்று பார்த்து கொண்டிருக்கிற முஸ்லீம் நாடுகள், அடே அடே நம்மால் இப்படி எல்லாம் போராடுகிறார்கள், நாம் என்ன பேசாமல் இருக்கிறோமே என்று நினைப்பார்கள். அமெரிக்கா நினைக்கும், பிரான்ஸ் நினைக்கும். ஆகவே சொல்கிறேன், 80 லட்சம் பேரும் நீங்கள் ஒரே ஒரு முறை, என்னிடம் ஒருவர் கேட்டார், 4-2 பேர் தான் இருக்கிறோம் நாங்கள். எனக்கு ஒருத்தன் செய்தி அனுப்பினான், உங்களுடைய ஆட்களில் ஒருவர், 4-2 பேர் தான் நாங்கள் இருக்கிறோம், அவங்களையும் இல்லாமல் ஆக்கி விடுறதுக்கு நீ திட்டம் போடுறியா என்று கேட்டார். 4-2 பேரால் இதை செய்ய முடியும் என்றால் நான் அவர்களின் பின்னால் அணிவகுத்து நிற்கின்றேன். முடியாது என்றால் நீ பேசாமல் வீட்டிலே இரு. நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி நிற்பதன் மூலமாக, 80 லட்சம் பேர் ஒன்று கூடி நிற்பதன் மூலமாக 30 கோடி பேரை அணிவகுக்க வைப்போம். 30 கோடி பேர் அணிவகுத்தால் ஐநா சபை இந்தியாவுக்கு வரும். இந்த ஜனநாயகம் உங்களுக்கான உரிமையை மீட்டுத் தரும். நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், ஹிந்து லா என்பது முஸ்லீம் லாவாக ஆகக்கூடாது. யூனிஃபார்ம் சிவில் கோடில் நீ எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் இந்து லாவைத்தான் கொண்டு வந்து இதில் திணிப்பாய். ஆகவே இதை எதிர்த்து போராடுவது, நான் சொல்வதை நீங்கள் யோசியுங்கள், கலந்து பேசுங்கள். அக்பர் அலி மாதிரி மனிதர்கள் பொது வாழ்க்கையில் பழக்கப்பட்டவர்கள். நான் முதலிலே ஒவ்வொரு ஊராக நான் பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன். 3வது ஊருக்கு வந்திருக்கிறேன். திருப்பூருக்கு போக போகிறேன், கோயம்புத்தூர் போகிறேன், குன்னூர் போகிறேன். வரிசையாக கும்பகோணத்தில் ஜனவரி 31ஆம் தேதி பேசுகிறேன். மதுரையிலே 11ஆம் தேதி என்று பேசுகிறேன். இப்படி வரிசையாக நான் பேசுவதிலே எனக்கு ஒன்றுமில்லை. என்னை தூக்கி குண்டாசில் வைப்பார்கள் ஒரு நாள். என்னுடைய பேச்சு கவனிக்கப்படவில்லை என்றால் நான் சுதந்திரமாக இருப்பேன். என்னுடைய பேச்சு கவனிக்கப்பட்டு உங்களுடைய விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால் என்னை உள்ளே குண்டாசிலே வைப்பார்கள். வைக்கட்டும், வைக்கட்டும். இறுதி காலத்தில் ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக வாழ்ந்து முடிந்தோம் என்றாவது இருக்கட்டும். நான் என்னுடைய எளிய அறிவை கொண்டு இதை பேசவில்லை. காந்தி எனக்கு கற்பித்த அறிவை கொண்டு தான் பேசுகிறேன். ஹிட்லரோடு கூட நீ இணங்கி போகாவிட்டால் அவனால் உன்னை ஆள முடியாது என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே ஒரு முறை நீங்கள் ஒரு அமைப்பை ஏற்படுத்துங்கள். காஜிமார்களெல்லாம் என்ன சொல்கிறார்கள் என்று கேளுங்கள். நான் ஒரு இது கட்சி, நான் முன்வரிசையில் உங்களோடு சேர்ந்து நிற்கின்றேன். நீங்கள் முன்னணியில் நின்று போராடுங்கள், நீங்கள் தலைமை ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் எல்லாவற்றையும் செய்யுங்கள். ஆனால் அதை அந்த விஷயத்தை முடுக்குகின்றவனாக உங்களுக்கு அப்போதைக்கு அப்பொழுது உள்ள விஷயங்களை சொல்வதற்கு நான் உங்களோடு சேர்ந்து நிற்கிறேன். அதனால் எனக்கு ஒரு துயரம் வருமானால் அந்த துயரத்தை நான் பொருட்படுத்தவில்லை. நான் சிறையெல்லாம் 10 தடவை போய் பார்த்தவன். போலீஸ்காரன் என்னை தடையில் அடித்து கையை ஒடித்திருக்கிறான். என்னை நீதிமன்றம் 21 நாள் ஊருக்கு வெளியே இரு என்று சொல்லி உத்தரவிட்டிருக்கிறது. எவ்வளவோ துயரங்களை நான் பொது வாழ்க்கையிலே பார்த்திருக்கிறேன். ஆகவே இது ஒன்றும் புதியதில்லை. சிறுபான்மை மக்களுக்காக ஒரு காரியத்தை நமக்கு சரியான காரணம் காந்தி வழியாக கருத்திலே பட்டு உங்களுக்கு சொல்லி அது நடக்குமானால் அது மகிழ்ச்சி. நடக்கவில்லை என்றால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தான் முடிவு செய்ய போகிறீர்கள். சரி என்று பட்டால் கொஞ்ச நாள் கழித்து நாம் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் மாவட்ட அளவிலே நடத்துவோம். எங்களுடைய உரிமைக்கு கை வைக்காதே என்று சொல்வோம். அதில் அடங்க மாட்டார்கள். பிறகு நாம் ஒரு பெரிய மாநாடு போட்டு தீர்மானங்கள் போட்டு நாங்கள் இதில் பங்கு கொள்ள மாட்டோம் என்று சொல்லி உலகத்தின் பார்வையை நம் பக்கம் இழுப்போம். உலகத்தின் பார்வை இழுக்கப்படுகின்ற போது நீங்கள் உங்களுடைய கட்டமைப்பை பெறுவீர்கள், சரியத் சட்டத்தை பெறுவீர்கள், உம்மாவை மீண்டும் வலுவாக்கிக் கொள்வீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு உதவுவான்.
அற்புதமான.